நீலகிரி மாவட்டம் உதகையில் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் வில்லியம். வணக்கம் வில்லியம், தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரங்கள்.
வணக்கம். நீலகிரி மாவட்டத்தில் சமீப நாட்களாக நட்சத்திர விடுதிகள், தனியார் பள்ளி மற்றும் சமீபத்தில் கூட ஆளுநர் மாளிகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டல் மிரட்டல் விடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று உதகை உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்தது. உடனடியாக கல்லூரி முதல்வர் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு 2 மோப்ப நாய்களுடன் வந்த காவல்துறையினர் சமையலறை, மாணவ மாணவிகள் தங்கும் விடுதிகள் மற்றும் கல்லூரி வளாகம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் தீவிரமாக சோதனையை செய்து வருகின்றனர். குறிப்பாக சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக இந்த சோதனை நடைபெற்ற பின்பு இது போலியான மிரட்டல் என்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இந்த கல்லூரிக்கு இரண்டாவது முறையாக இந்த வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மின்னஞ்சல் எங்கிருந்து வந்தது என்று சைபர் கிரைம் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி வில்லியம்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.